Welcome to C M Ganesh Vlogs. நீங்க என்ன விளாகுன்னா டக்குன்னு இப்போ ஒகேனக்கலுக்கு போலான்னு சொல்லிட்டாங்க. நான் டக்கு டக்குன்னு பிளான் பண்றாங்க. ஸோ இப்போதான் ரெடி ஆயிட்டு நான் வந்தேன். இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தா என்ன ஃபோன் பண்ணி நாலு தடவை ஃபோன் பண்ணாங்க. என்ன பண்றான்னு பார்த்தா இதோ இப்பதான் ஒருத்தர் இங்க ஸ்லிப்பர் ஏதோ தொடச்சுன்னுக்கிறாரு.
டக்குனு கட்டு.
டக்குன்னு காட்டுறேன்னா இங்க பாருங்க, இப்பதான் ஸ்லிப்பர் ஒருத்தர் தொடிக்கிறாரு. உள்ள போய் பார்க்கலாம் என்னதான் பண்றாங்க.
பச்சை தண்ணியா வருது.
இதோ இவர் ஒருத்தர் கிளவுஸ் ஏதோ போட்டுனுக்கிறாரு, ஜெர்கின் ஒண்ணு போட்டுனுக்கிறாரு. இவர் ஏதோ லடாக்கு ட்ரிப் அடிக்கிற மாதிரி புது ஹெல்மெட்டு கிளவுஸ் அது உள்ள என்ன ஏய்
பிளாஷ் ஆன் பண்ணின்னு வர
இல்ல பளிச்சுன்னு தெரியலான்ட்டு.
பளிச்சுன்னு தெரியுமா?
இதுனா ஒண்ணு பிளான் பண்ணா கொஞ்சம் சீக்கிரமா பண்ண மாட்டீங்களா? திடீர் திடீர்னு பிளான் பண்றீங்களா?
நாலு மணிக்கு வந்தாங்க. எவ்வளவு இப்ப எவ்வளவு டைம்? எவ்வளவு? ஏழு மணி.
ஏ நானா லேட் பண்ணேன்.
இப்ப நீ யார் லேட் பண்ணது? எங்க போய் இருந்த நீ?
நான் வீட்டுக்கு போய் ரெடி ஆயிட்டு வந்தேன்.
எங்க அம்மாவுக்கு ஏதோ ஏதோ பண்ணணும்னு சொன்ன, என்ன பண்ண?
ஏய் கடுத்த இவரு பேங்க் அடுத்த
பேங்க் கொள்ளடிக்க போறோம்.
பேங்க் கொள்ளை அடிக்கிற மாதிரி ரெடி ஆகுறாங்க.
மியூசிக் போட்டுருக்கான். வரலடா.
பாட்டு பாடாத, அதுக்கு காப்பிரைட் கொடுப்பானுங்க. பாட்டு பாடவே கூடாது நம்ம, காப்பிரைட் கொடுப்பானுங்க.
ஆமா
நாய் எகன் அந்த பாட்டு போட்டா இது ஓகேவா?
இங்க பாருங்க, இவர் பாருங்க, ஒரு பேண்ட் ஒரு புலவர், இவர் ஒரு பேண்ட் ஒரு ஷர்ட் ஒரு புலவர். ஓகே குளிருக்கு.
நம்மள எப்ப நார்மல் தான்.
இங்க இவர் தானே வித்தியாசமாகிறாரு. ஒரு பேண்ட் ஜெர்கின்னு.
நீ நீ
ஏய் நான் ஒன்லி ஜீன்ஸ் புல்லவர். ஆமா
ஆமா புள்ளர் உள்ள
புல்லா ஷர்ட், ஒன்லி ஒன் ஷர்ட்.
ஆ
ஆமா என்ன சொல்லிட்டேன்?
எல்லாம் சொல்லிட்டியா? என்ன
ஆமா நீங்க திடீர் திடீர்னு பிளான் பண்ண சொல்லிட்டேன்.
திடீர் திடீர்னு பிளான் பண்ண சொல்லிட்டு
ஒகேனக்கலுக்கு போலான்றாங்க. ஆனா எப்ப சொல்றாங்க? இன்னைக்கு தான் பிளானே பண்றாங்க. டக்குனு போனோம்,
அன்னைக்கு இதே வீட்டுலதான் உட்காந்து சிக்மங்களூர் பிளான் பண்ணீங்க, நடந்துச்சா? நடக்கல.
அது நடக்கல.
அது பிளான் பண்ணா நடக்காது. அதனால நம்ம பிளான் பண்ணாம பண்ணணும்.
அதுக்கு நீ இன்னைக்கு காலையில சொல்லுவீங்களா? எங்க வீட்டுல என்ன தெரியுமா கேட்டாங்க, ஊருக்கு போறீங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி எல்லாம் சொல்ல மாட்டீங்களா? திடீர்னு போன் பண்ணி போனாங்க.
இன்னும் சொல்ல எங்களுக்கே இப்பதான் தெரியும்.
நானும் அதான் சொன்னேன், திடீர்னு போன் அடிக்கிறாங்க. நான் எங்க அப்பா அம்மாவுக்கு போன் பண்றேன். பாருங்க இவரு எதுனா ஒண்ணு பண்ணுதா இவரு லூசா
டைம் பாம்புக்கு வச்சுக்கிறேன்.
அப்புறம் அது இன்னும் அவுக்காம இருக்கிறானா அது? டேய் வைசர்ல இருக்கிறது.
வயசு எதுவுமே அவங்க இப்போ பாராட்டம் எடுத்துக்கிறியா?
அவ்வளவுதான், வண்டி போகாது, பறக்கும். இப்ப பாத்தீங்கன்னா வண்டி அவன் வேற சர்வீஸ் வேற ஏதோ ஏதோ பண்ணிருக்கிறானா, அதுக்குதான் இன்னும் அதிகமா
அதுதான் யோசிச்சுட்டு
என்ன பண்ற யோசி, இன்னும் யோசிச்சுனே இருக்கிறியா?
லேட் ஆயிடுச்சு. இப்போ நேரா ஒகேனக்கல் போலான்னு
என்ன ஒரு வாய்ப்புல ரெண்டு பேரும் மீடியா எடுத்து போட்டோ எடுக்கிறது நல்லா இருக்குமே.
ஒகேனக்கல் போக போறோம். ஒகேனக்கல் போயிட்டு சும்மா போய் சுத்தி பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு.
இல்ல எத்திட்டியா? இல்லன்னா வண்டி எடுக்கிறியா?
இல்ல இல்ல நான் என்ன இல்ல எனக்கு புரியல. இப்ப நான் சொல்லிட்டா வாழலாம். இல்ல நீங்க நீங்களே சொல்லுங்க. சொல்லிட்டா இல்ல சொல்லிட்டா
இல்ல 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 உன்னை விட்டு நான் ஆரம்பிச்சிட்டேன் ஆல்ரெடி vlog.
Title கடலாம் சொல்லிட்டியா? என்ன நீ போட்டுக்கிறது இல்லையா?
நான் இப்படி பிடிக்கிறான், நீ புள்ளையா தர்ற.
நான் போட்டா
இவங்கிற ஐடி கடை இப்படி பிடிச்சா அவன் மூஞ்சி தெரிய மாட்டேங்குது.
அவரா?
ஏய் what is this?
ஆஹ் அது அவங்கள ஒரு இதா இருக்கு.
என்ன பண்றது? நீ அப்ப தூரமா போனோம்.
இந்த காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு தெரியலையா?
ஏய் போண்டா போண்டா.
ஏய் இருடா.
எங்கன்னா கல்யாணத்துக்கு ரெடி ஆகுற மாதிரி ரெடி ஆகுறீங்க.
டேய் ஏழு மணிடா, பன்னெண்டு மணிக்கு போவோம்டா நம்ம.
இப்ப கல்யாணம் கல்யாணமே பண்ணலாமா எனக்கு?
உனக்கு இல்ல, நான் கல்யாணத்துக்கு போற மாதிரி ரெடி ஆகுற மாதிரி சொல்றேன்.
உனக்கு ஆல்ரெடி கல்யாண வயசு தான்டா, கல்யாணம் பண்றா ஃபர்ஸ்ட்.
கல்யாணத்துக்கு ரெடினே சொல்றேன், பண்றதுக்கு ரெடியா இருக்கிறேன்.
ஏய் ஏன்னா அதுல ஊத்துட்டாமா ஹெல்மெட்டு?
இவன் இதெல்லாம் பண்ண மாட்டான் பாரு இந்த பிளாக்ல.
அவர் இப்ப பாரு, சாக்ஸ் போடுறாரு, ஷூ போடுறாரு.
ஏய் இது ஓகேவாடா?
ஆ ஓகே,
ஆண்டா தளபதி மாதிரி கேட்டுறா.
ஏதோ இதுதான் ஏதோ பாம்பு வச்சுருந்தாங்க. இதே வெயிட் பாதி வெயிட் வருது. இதே வேற நெஞ்சு வேற நாற்பது நாற்பது கிராம் வர மாட்டேங்குது.
ஷூ அது ஒயிட் போட்டுக்கிட்டு அந்த வெளியே இருக்கிற பிளாக் போட்டு. ஐயோ
சரி ஓகே.
அது போட்டீங்கன்னா இரு.
என்ன பேச விட மாட்டான்டா இவன். டேய் இவன் எனக்கு தெரிஞ்சு இவன் என்ன பேசவே விட மாட்டான்டா.
இரு, பேசி முடிச்சுட்டு நீங்க உள்ள போங்க.
அவன் சொல்லி தான்டா இருக்கிறேன். அவன் வண்டி சர்வீஸ் வண்டி சர்வீஸ் பண்ணணுமா, அதனால சர்வீஸ் பண்ணா விட்டுருக்கான்.
டேய் எங்கடா வர? ஹை போடா பின்னாடி போடா.
அது போயிட்டு இப்ப எடுத்துட்டு வரணும். ஆல்ரெடி நாங்க நாலு மணிக்கே நாலு அஞ்சு மணிக்கே பிளான் பண்ணோம். வந்தது நாலு மணிக்கு வந்துட்ட வேலையில இருந்து. இப்ப கிளம்பலான்னு ஒரு பிளான். ஆல்ரெடி லேட், இங்க ஏழு இங்கே ஏழு மணி ஆச்சு. நம்ம போய் சேர்றதுக்குள்ள எப்படியும் எனக்கு தெரிஞ்ச ஒரு பன்னெண்டு மணி பதினொரு மணி ஆயிரம் கன்ஃபார்ம். அது இல்லாம யானை நடமாட்டம் வேற அதிகமாக தான் ஒகேனக்கல்ல. அந்த ஸ்டெப் போஸ்ட்டுக்கு அடுத்து தான் யானை அதிகமா வருது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. ஃபர்ஸ்ட் ஓரளவு கம்மியா இருந்துச்சு, இப்ப அதிகமா இருக்குன்றாங்க. சப்போஸ் யானை கீனை கிடைச்சா அதையும் காட்டுறேன், கிடைக்காது, கிடைச்சா காட்டுறேன். வாங்க போலாம். ஹாய் கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ஸ்ட்ரைட்டாக இப்போ கேரளா கேரளா டு கோவா எல்லாம் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. இப்படின்னு சொல்லணும் எனக்கும் ஆசை தான். ஆனால் ஒகேனக்கல்லே பல வருஷம் விட்டு இப்போ தான் போயிருக்கோம். அதனால எப்படியும் இன்னைக்கு போகிறது நம்ம எப்படின்னு பார்த்தாலும் கொஞ்சம் லேட் ஆயிரும். இப்போ போயினாலும் இப்போ கிளம்புனாலும் நம்ம போய் அங்கே சேர்றதுக்குள்ளே எப்படியும் ஒரு பன்னெண்டு மணி பதினொரு மணி ஆயிரும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி அங்கே வேற யானை நடமாட்டம் வேற அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் வேற என்ன ஆக போதோ தெரில. கொஞ்சம் மெதுவாக வான்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னு தெரில. அங்கே போய் தான் பிளானு பார்ப்போம்.
ஏர்போர்ட்ஸ் போட்டாதான் உண்டு.
விளாக் எடுங்கடான்னா சாப்பிட்ற ஐட்டம்ல ஃபர்ஸ்ட் போய் முதல் ஆளா நிக்கிறீங்க ரெண்டு பேரும்.
ஃபர்ஸ்ட் சோறு தான். வயிற்றுக்கு எத்தனை கொட்டினாதான் வாயில இருந்து வார்த்தை வரும்.
சோறு ஓகே, இது சோறு இல்ல.
போய் சாப்பிட்டாங்க, ரெடி பண்ணிட்டாங்க உங்க ஊர்ல.
எங்க ஊர்ல?
ஆஹ் இப்ப நம்ம இங்க சாப்பாடு சாப்பிட்டா அங்க வேஸ்டா இருக்கும். அதனால இங்க லைட்டா சாப்பிட்டு அங்க ஃபுல்லா சாப்பிட்டுக்கிறோம்.
இதுக்கு அதுக்கு சம்மதமே இல்லாத மாதிரி சாப்பிட்டு கிடக்குறான்.
நைட் ஆனாலும் காலைல ஆனாலும் உங்களுக்கு தேவையானது சாக்லேட் கேக்கு.
பசிக்குதுன்னா நீ வாங்கி
ஆஹ் ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு நாலு பேர் இருக்கிறீங்க. ஆஹ் ஒரு கேமரா பண்ண முடியல. ஆஹ் ஒண்ணுக்கு வருது,
ஒண்ணுக்கு ஒண்ணு சொல்லுவேன், ஒண்ணு ஒரு
ஒண்ணுக்கு ஒண்ணுக்குனாலே ஒண்ணுக்கு வருது அப்படியே.
ஒருத்தர் நிப்பாட்டுங்க பாரு, லைனா நிப்பாட்டுங்க பாரு.
என்னடா
சில வீடியோ எடுக்கிறது பெரிய, சில வீடியோ அமுச்சிக்கணும், அதான் பெரிய டாஸ்க்கு.
அதான் அப்புறம் தான் பெரிய டாஸ்க் ஆகுது.
அதான் இங்க நெட்வொர்க் வேற இல்ல.
Tea break. இப்போ பாத்தீங்கன்னா டீ குடிக்கிறது நிப்பாட்டிங்கிறாங்க.
எந்த ஏரியா?
என்ன இது? ஒசூர். ஒசூர் அங்கே
ஒசூர் தாண்டி எவ்வளவு கிலோமீட்டர் வந்தாச்சு. ஒசூரம் ஏரியா பேர் தெரியாது, அதனால ஒசூர்னு சொல்லிட்டாரு. அவன்
தெரியாதுன்னே பேர் வச்சிடலாம். தெரியாத ஊருக்கு வந்துங்கிறாங்க. அந்த ஊர்ல உட்காந்து இப்ப போண்டா பஜ்ஜி சாப்பிட்டு இருக்கிறாங்க. பஜ்ஜி போண்டா சாப்பிட்டு இருக்கிறாங்க.
யோசி
தெரியல, சத்தியமா தெரியல.
முட்டை ரோல்.
முட்டையா? ம், நான் ஏன் மாலை போட்டுக்கண்டா.
ஏன் முட்டைனா சாப்பிட மாட்டியா? நம்ம மாலை போட்டவரு இப்படி ஸ்லிப்பர் போடுவாரு, இப்படி ரிங் போடுவாரு, அப்படி வாட்ச் போடுவாரு, இப்படி செயின் போடுவாரு. நீங்க காமெடியா வருது.
புது இது இப்ப ஐயப்பன் ட்ரெண்டிங் ஆயிட்டாரு இப்ப அந்த சாமி. இப்ப இது மாதிரிலாம் போடணும் இப்ப.
யாரும் எனக்கு போன் பண்றாங்க. யாரு?
சார்
வீடியோ முடிச்சுட்டேன், காப்பி
நோ லவ் சின்னவன்.
வீடியோ முடிச்சுட்டேன், காப்பி முடிச்சிட்டேன்.
யாரோ சின்னவன் அப்பனா இதுலயே தெரியல.
ஏய் என் ஃப்ரெண்டு பேரு ஏய்
ஏ அதான் தெரியும்டா, ஃப்ரெண்டு தான் எல்லாரும் ஃப்ரெண்ட்லயே அப்பதான் சொல்ல. ஃப்ரெண்ட்ல இருந்தா அப்புறம் நெக்ஸ்ட் லவர் ஆகுது.
ஏய் பையன்.
பையனே கூட பண்ணாதடா அப்படி தப்புடா.
ஏய் ஏய் அது இல்ல,
அது இல்லையா வேற பையனா?
நான் அப்படி சொல்ல வரல.
சொல்ல வரலன்றியா? அதுக்குள்ள
அது இல்ல, பத்து ரூபாய் பெட்டு. ஏய் ஒன்னு சொல்லிக்கிறேன், என்ன என்னது
போட்டுட்டுனா
ஒண்ணு சொல்றியா? ஆ, ஷேர் பண்ணிக்கலாம், சொல்லு.
எனக்கு?
இந்த பாதாம் பால் குடிக்கும் போது எங்கேயோ வேற ஏதோ ஃபீல் வருதுடா.
பாதாம் பால் குடிச்சு ஃபீல் வருதா?
ஆஹா ஆஹா. இப்ப நம்ம ஒரு பாட்டை கேட்டா, இப்ப பழைய பழைய சாங் கேட்டா நம்ம சின்ன வயசுல எதுனா ஒண்ணு விளையாடுறது இல்ல எகிறது ஏதோ ஒரு ஞாபகம் வரும்ல.
அதான் ஷேவிங் எல்லாம் இல்லையா?
அந்த மாதிரி இப்ப இதை குடிச்ச ஒரு ஃபீலிங் வருதுடா. என்ன ஃபீலிங் தான் என்னால கண்டுபிடிக்க முடியல. என்ன ஃபீலிங்கா இருக்கும்?
வாங்க, அப்புறமா அவர் வருவாரு தெரியும்.
எங்கேயோ ஒருத்தா குடிச்சிருக்கீங்க நைட்ல, எங்கேயோ ஒருத்தா ஏதோ ஒரு இடத்துல குடிச்சுங்கிறீங்க. சின்ன வயசுலதான் எங்கேயோ ஒருத்தா குடிச்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். ஏய் சாமி சத்தியமாவே நான் பிளாகுக்குன்னு சொல்லலடா, நிஜமாலே ஏதோ ஒரு ஃபீல் வருதுடா.
ஓ, என்கிட்ட கேக்குறியா?
ஆஹ் கொட்டாம ஓட்டுவீங்களா?
நூறுரூபா பெட்ரோல் ஃப்ரீ இருந்தது.
ஏய், ஃபர்ஸ்ட் நான் ஆயில ஊற்றி வண்டி ஸ்டார்ட் பண்றான்னு சொன்னான்.
அது ஆ ஓடுனா நூறுரூவா பெட்ரோல் ஃப்ரீயா?
அப்பதான் ஊத்து.
பெட்ரோல் எல்லாம் இருக்குது.
ஆமா,
ஆமாம் ப்ரோ,
இன்ஜின் ஆயில் வாங்கினீங்கல்ல?
இன்ஜின் ஆயில் வாங்கினீங்க.
என்ன போட்டிருக்கோம்
போர்டே போட்டிருக்கோம்.
ஏய் ஓ இல்லடா, ஏன் வண்டிக்கு போட்டுருந்தேன்.
எந்த சரி, ரெண்டு பேருக்குமே வேணா விடுங்க, நான் போட்டுக்கிறேன்.
இல்லையா?
அவரையே போட்டு
அங்க முப்பது, இங்க முப்பது, அங்க நாற்பது.
மைலேஜ் கம்மின்னா
இன்னும் அக்கௌண்ட்ல கையில எடுத்துறேன்.
ஆயில் போட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படியே அடிக்கிறேன் நானு.
ஏன்
ஏன் செக் பண்ணலையா எப்படி?
அடிக்கிறேன்டா.
செக் பண்ணாம எடுத்துன்னு வந்தது.
செக் பண்ணல வண்டி. இந்த வண்டி நீ எனக்கு வச்சுருந்தேங்க ரொம்ப நாளா. ஆ,
ரொம்ப நாளா நிக்குதுன்னா வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி அதெல்லாம் செக் பண்ணி.
ரொம்ப நாளா இல்ல, ஒரு வாரம் ஏதோ நிக்குது, அவ்வளவுதான்.
ஒரு வாரம் அந்த மாதிரி.
அது
இல்ல
ஆனா சென்டர்ல
ரொம்ப நாளா
வரும்போதே திடீர்னு தான் பிளான் பண்ணார் வண்டி எடுக்கணும் எடுத்துன்னு வரணும்னு.
ம் ஓகே, வண்டி எடுக்கும்போது என்னைக்குமே ஏரு பிளஸ் ஆயில்
இல்ல, எப்பயும் செக் பண்ணி எடுத்துருவேன். இன்னைக்கு ஒரு நாள் கேர்லெஸ்ஸா இருந்தா எப்படி ஆச்சு?
நம்ம டைமிங். ஓ, மூணு நாள் லீவுன்றதுனால, ரெண்டு
ஆ பி
ராத்திரி வேற.
நாள் லீவுன்றதுனால வந்துட்டீங்களா?
நோ, அங்கேருந்து த்ரோ அடிச்சுன்னு வந்து கை
இல்ல இல்ல ஒர்க்
இல்ல, அங்க ஒரு ஒர்க் இருக்கு.
தானே வலிக்குது, காலுக்குள்ள வலிக்கல, கை தானே வலிக்குது.
என்ன
எலக்ட்ரிஷியன்.
ஒகேனக்கல்ல கொஞ்சம் வேலை இருக்குது.
எலக்ட்ரிஷியனா?
இங்கே நிப்பாட்டிங்க, ஏன்னா வேலை இருந்தா செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவேன்.
நானே லைசன்ஸ் சொல்றதா, பி லைசன்ஸ் சொல்றது,
ஆமா,
ஆம்புலன்ஸ் ஓட்டிட்டு இருக்கேன்.
ஆ
இதான் சொல்றது, திடீர் திடீர்னு பிளான் பண்ணாதீங்க. கேக்குறீங்களா?
நாங்களா பிளான் பண்ணங்க, சொன்னாங்க, நாங்க எடுத்துட்டு வந்துட்டுங்க.
இவங்களை இவரு இவர் நினைச்சாரா இல்ல இவர் நினைச்சாரா இவர் வண்டி எடுத்துன்னு கிளம்பிட்டே இருப்பாராம்.
வாழ்க்கையில் இது மாதிரி தடைகள் நிறைய வரும்டா, இதெல்லாம் எதிர்த்து.
ஆமா, என்னைய பத்து மணி ராத்திரிக்கா இல்ல நாளைக்கு போனா கூட பரவாயில்ல, நான் காலைல போன் பண்ணி இன்னைக்கே போலான்றீங்களா? நானு
ஆனா நாலு மணி சுத்தம்.
என்னடா சாவி காணுமா இப்ப?
இது வண்டி
நல்ல சகுனம் இல்ல
ஓ பயங்கரம்.
வண்டியை தூக்கி சைடில் போட்டு போயினே இருக்கலாம்.
இல்ல புரியல.
வண்டியை தூக்கி சைடில் போட்டு போயினே இருக்கலாம்.
ஆ ஏய் போனா வண்டியோட தான் போறேங்க.
இல்லையா? டோ பண்ணி நேரா ராயகோட்டை எடுத்துன்னு போயிடலாம்.
ஆ ராயகோட்டில்
ராயகோட்டில் வீட்டுல விட்டுடலாம். வீட்டுல விட்டுட்டு இல்ல அங்க கடை இருக்குது இல்ல, அங்க அவர்கிட்ட பாண்டியன் அங்கதான் நிக்கிறாரு.
ராயகோட்டை வந்து டூ பண்ணி
எவ்வளவு கிலோமீட்டர்?
ஓட்டி போகுதுல.
பத்து கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர்
ஒத்துங்க அந்த பத்து கிலோமீட்டர் டோ பண்ணிடுவியா?
அசால்ட்டா சொல்ற.
ஹலோ ஹலோ,
டோ பண்ணிடுவியா? ஹைவே தான் இதுக்கப்புறம் என்ன?
அது ஒரு தடவை ஸ்பீடா போயிட்டா அது அப்படியே போகுது.
ஏ ஆர் ஒன் ஃபைவ்
இந்த ஸ்பீடு பிரேக்கர்ல ஏத்தி இறக்குறது தான்.
வண்டி ரன்னிங்லேயே ஆஃப் வச்சான்.
நீ இப்ப அங்கிருந்து டோ பண்ண வந்தியா?
இன்ஜின் ஆயில் இல்லை.
நான் அங்க இருந்தே வந்தேன். எங்க ஆஃப் ஆச்சோ அங்க இருந்து. அங்க இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்குமா இங்க?
ஏ இன்ஜின் ஆயில் இல்லை, இன்ஜின் ஆயில் இல்லை, ஆயில் ஊத்தி இருக்கு.
ம்
வண்டி ஸ்டார்ட் பண்ணா இங்க பாரு சவுண்ட் வருது.
கழட்டணுமா?
இல்லை என்ன தின்றதுக்கு இதை பாரு, அதனாடி வாங்கி சாப்பிட்டு கிடக்கலாம்.
இன்ஜின் குடி.
காயில் தான்
ஆயில் தான் இருக்குதா?
சரி, இது கழட்டி தான் பார்க்கணும். ஒரு நிமிஷம் இரு, அவன் பாக்கெட் தரான், பேசிக்கோ.
வாட்டர் பாட்டில் தண்ணி இருக்கு அங்கே அங்கே
ஹலோ, ஆ இப்போ எதனா கொஞ்சம் வந்து ரெடி பண்ணி தர முடியுமா? காலைல அங்கே ஒர்க் வேறு கொஞ்சம் போய் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணோம்.
இப்போ அங்கேருந்து இப்படி தான் சவுண்டா?
காலைல ஒரு ஒர்க் விஷயமா தான் போயிட்டு இருக்கு. ஆ
காலையில் பேசுகிறான். காலையில் கொடுப்பாங்களா?
என்ன பண்றதுன்னு தெரியல, பார்க்கலாம்.
ஆ ஆ
ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் போகலாம்.
சரி. ஆ
ரெண்டு வண்டி போயிட்டு.
கைஸ், இவர் ரொம்ப ஃபன் பண்றாரு.
சரி.
இது ஃபன் பண்ற நேரம் இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நாங்க வீடியோ ரன் பண்றோம். சிரிக்காத, பாய்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.